இல்லைங்கிறீங்க. நீங்க சொன்ன சோசியல் மீடியாவிலேயே எல்லாரும் கருத்து சொல்லியிருக்காங்க. நான் 50 வருஷமா இருக்கேன். ஒரு அம்மா சொல்றாங்க, எனக்கு 80 வயசாச்சு, நான் இந்த ஊர்லயே பிறந்து இந்த ஊர்லயே வாக்கப்பட்டு இந்த ஊர்லயே இருக்கேன். ஆனால் மேல மலையில ஒரு நாளும் உயிர் பலி கொடுக்கப்பட்டது இல்லை. அதனாலதான் இந்த நிர்வாகம் நீங்க அங்க போய் ஆடு கட்ட முடியாதுன்னு. சரி, நாங்க வெளியில கட்டி சமைச்சதை வந்து அங்க உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னா அது யார் என்ன சொல்ல போறாங்க? நான் தான் சொல்றேன், பாண்டி கோயிலுக்கு வா, நாங்க போடுறோம் உங்களுக்கு கறி பிரியாணி. இந்துக்கள் பாண்டி கோயில், இந்த காளியம்மன் கோயில் வணக்கம். ஆனா இங்க அது பண்ணக்கூடாது. இந்துக்கள் யாருமே நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க, இந்த மாதிரியா பலி கொடுக்கக்கூடியவர்கள் இதை ஏத்துப்பாங்களா? அது இந்துக்களுடைய மத உணர்வை டெலிபரேட்டா ஹர்ட் பண்ணணுங்கிற கூட்டம் தான் அன்னைக்கு மேல போச்சு. அதுக்கப்புறம் தான் கணேஸ்வராஜி வந்தார், ராஜா வந்தது எல்லாம். இப்போ என்னோட ஒரு மிகப்பெரிய அப்செக்ஷன், வெளியூர்ல இருந்து வராங்க அப்படின்னு. யாரு வெளியூர்? ஆறு படை வீட்டுல முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். நேற்றைய தினம் சகோதரி வானதி சீனிவாசன் பழனிக்கு காவடி போனாங்களா இல்லையா? அப்ப இவங்களுக்கு திருப்பரங்குன்றம் படை வீடு இல்லையா? எப்படி how can she be called outsider? How can Raja be called outsider? How can Kariswaraj be called outsider? அதனால இது ஒட்டுமொத்த இந்து சமுதாயம் முருகப்பெருமானை தமிழ் கடவுள்னு சொல்லி நீங்க ஒரு போதி மாநாடே போட்டீங்க. முத்தமிழ் கடவுள் முருகனுக்கு மாநாடுன்னு சொல்லிட்டு சனாதன இந்து தர்மத்தை டெங்கு மலேரியா கொசு மாதிரியா கொல்லுவேன்னு சொன்ன உதயநிதியை முக்கியம் வந்து தானே. அதனால இவங்க இந்த மாதிரி நேரேட்டிவ்ஸ், அதுதான் நான் சொல்றேன். முஸ்லிம்கள் எல்லா இடங்களிலும் இந்துக்களுடைய வழிபாட்டு தலங்களை ஆக்கிரமிப்பது. இன்னைக்கு பார்லிமெண்ட்ல தாக்கலாயிருக்கிற வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட் பில்லுல கூட அதில் வந்து மூவ் பண்ணும் பொழுது மினிஸ்டர் திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் குறிப்பிட்டது எந்த இடம்? திருச்சி பக்கத்துல இருக்க திருச்செந்துறை சிவன் கோயில் சந்திரசேகர சுவாமி கோவில நீங்க வக்ஃபா. அங்க முத முத போனவன் 2022ல ஹெச் ராஜா தான். அதே மாதிரியே வேப்பூருக்கு போயிருக்கேன், பழனி பக்கத்துல பாலசமுத்திரத்துக்கு போயிருக்கேன். இந்த மாதிரியாக இந்த நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த ஊடக நண்பர்கள் எல்லாரும் செக்குலர் தானே?
அதனால நான் கேட்கிறேன், இந்தியாவுல ஏதாவது ஒரு மசூதியை இடித்து அதன் மீது கோவில் கட்டப்பட்டது சொல்லுங்க. எங்கேயாவது ஒரு சர்ச்சை இடிச்சு அதன் மீது கோவில் கட்டப்பட்டது சொல்லுங்க. நான் கோவிலை இடிச்சு மசூதி கட்டினது, கோவிலை இடிச்சு சர்ச்சை கட்டினதுக்கு உதாரணம் காட்டுறேன். ஹிந்து தர்மம் மாத்திரமே வழிபாட்டால் வேறுபாடு காட்டாத ஒரே பண்பாடு கலாச்சாரம். எங்களுக்கு டீச் பண்ண வேண்டாம் இந்த அல்லலியாவா டிஎம்கே யாரா இருந்தாலும் அது let it be Raghupathi. ஆனா இன்னைக்கு லோயர் லெவல் டிஎம்கே ஒர்க்கர்ஸ் என்ன தெரியுமா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, சார் எதா இருந்தாலும் எக்ஸ் ஏடிஎம்கே தானே சார் திமுக குடும்பம், கருணாநிதி குடும்பம் ஒண்ணுதான் பழைய திமுக. அது மீதி ஏவா வேலுவா இருக்கட்டும், செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், ரகுபதியா இருக்கட்டும், சேகர் பாபுவா இருக்கட்டும், எல்லாம் எக்ஸ் ஏடிஎம்கே தான் சார் எங்களை அமைக்கின்னு இருக்காங்க. ஆகவே டிஎம்கே ஒர்க்கர்ஸை லிபரேட் பண்றதுக்கு பிஜேபி வேணும், தேசிய ஜனநாயக கூட்டணி வேணும்னு டிஎம்கே ஒரிஜினல் டிஎம்கே ஒர்க்கர்ஸ் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. போதுமா? நன்றி.
சார், திருப்பரங்குன்றத்துக்கு என்ன சார் சொல்யூஷன் சார்?
ஆனா கெஜ்ரிவால் தோத்துருக்காரு.
திருப்பரங்குன்றம் இஷ்யூக்கு என்ன சொல்யூஷன் சொல்லுங்க?
சரி, 1931 அந்த பிரிவி கவுன்சில் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு ஏற்படுத்தப்பட்ட மேம்பாட்டு பணிகள் நீக்கப்பட வேண்டும். சரியா? ஏன்னா court verdict, ultimate court verdict அதுதான் ஒண்ணு. அங்க நீங்க ஹிந்துக்களுக்கு ஸ்தல விருட்சம்ங்கிறது ரொம்ப புனிதமானது. எல்லா கோவில்லையும் ஸ்தல விருட்சத்துக்கும் பூஜை பண்ணணும், பிரதட்சணம் பண்ணணும். நீங்க அங்க இருக்கிற இந்த திருப்பரங்குன்றம் கோவிலுடைய ஸ்தல விருட்சம் கள்ளத்தி மரம், அதுல பிறை கொடி கட்டியிருக்கீங்க. அதே மாதிரி நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு 1994, அதுக்கப்புறம் லேட்டஸ்ட் 2020, அதுல கோர்ட்டு தீர்ப்புல வந்து கார்த்திகை தீபம் முன்பு வழக்கமாக ஏற்றப்பட்ட இடத்துக்கு ஏற்றணும், இந்துக்களுக்கு உரிமை இருக்குது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. நாங்க மேல ஆடு கோழி விட்டு இந்த மாதிரியா இந்துக்கள் மத உணர்வை, முருக பக்தர்கள் மத உணர்வை புண்படுத்த மாட்டோம் டிக்ளேர் பண்ணுங்க. இதை பண்ண வைக்க அலுவலியா பாபுவுக்கு என்ன கஷ்டம், மிஸ்டர் ஸ்டாலினுக்கு என்ன கஷ்டம்? உங்க வாக்கு வங்கி அரசியலுக்காக இந்துக்களை நீங்க முருக பக்தர்களை டார்ச்சர் பண்ணுவீங்களா? அதனால இதெல்லாம் அவங்க பண்ணட்டும். இல்லைன்னா இது வந்து தர்காவே இல்லைன்னு உங்க ஆவணம் சொல்லுது. கோரிப்பாளையத்தில் இருக்கிற மசூதிக்குள் தான் சிக்கந்தர் பாதுஷாவுக்கு கல்லறை இருக்குது. You shift it that. நான் சொல்றது லாஸ்ட் தான். ஏன்னா இதுக்கும் பிரசிடென்ஸ் இருக்கா இருக்கு. ராமஜென்மபூமி விஷயத்துல சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்கு, ரிலீஜியஸ் சாங்டிட்டி இருக்கு, அது லீகல் சாங்டிட்டி இருக்கு. அதனால நீங்க நீதிமன்ற தீர்ப்புகளை ஃபாலோ பண்ணி வந்து இந்துக்களுடைய பூஜை புனஸ்காரங்கள், நம்பிக்கை இருக்காங்க, தலையிட மாட்டேன்னு வாங்க, அக்செப்ட் பண்ணுவோம். ஏன்னா இன்னைக்கு இப்ப கூட Muslim dominated seat, minority dominated seat 15 8 BJP ஜெயிச்சு டெல்லியில். மைனாரிட்டி டாமினேட் சீட் இப்போ 1200 சொச்சம் ஓட்டுல கெஜ்ரிவால் தோற்று விட்டார் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் முதல்ல மிகப்பெரிய ஊழல் பெருச்சாளி, political thug is defeated in New Delhi அப்படிங்கிற நல்ல செய்தியோட நாம விடைபெறலாம். உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், இனிப்பு, இனிய செய்திகள் அனைத்தையும் உரித்தாங்க.
ஆசியாவிலேயே மிகப்பெரிய முருகர் சிலை மருதமலையில் அமைக்க போறேன்னு சொல்றாங்க.
வரவேற்கிறோம். அந்த முருகப்பெருமான தரிசிக்கிறதுக்கு ராஜா அருள் புரியட்டும். ஏன்னா நீங்க எல்லாரும் என்கிட்ட கேட்டாங்க, இப்பதான் உங்களுக்கு பைபாஸ் சர்ஜரி ஆயிடுச்சு, போலீஸ் ஆஃபீஸர் ரொம்ப என் மீது அக்கறை இருக்கிறவங்க, நீங்க மேலே ஏறி போகணுமா? நீங்க என்னுடைய நண்பர் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் திரு ஜி.கே. வாசன் அவர்கள் உரிமையோடு கண்டித்து கொண்டார். ரொம்ப தப்பு நீங்க போனது. ஏன்னு கேட்டேன். என்னங்க இப்பதான் உங்களுக்கு ஒரு நேரம் ஆகுது பைபாஸ் சர்ஜரி, 560 படி ஏறலாம், அந்த முருகப்பெருமான் என்னை ஏற்றி அவனே கீழே இறக்கி விட்டான். அதனால இங்கே அமையும் பொழுதும் நிச்சயமா வந்து முருகனை தரிசிக்க ஒரு நல்ல வாய்ப்பு ஆண்டவன் ஆசீர்வாதம்.
பத்திரிகையாளருக்கு வேறொரு தகவல், 1980 முதல் இன்று வரை கோவையில் நடந்த பல்வேறு தாக்குதல்கள், பயங்கர படுகொலைகள் சம்பந்தமா ஒரு துண்டு பிரசுரமானது பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நம்ம நாளைய அனைத்து பொதுமக்களுக்கும் வீடு வீடு கொண்டு போய் சேர்த்த போறோம். அதை வந்து இந்த இதில் உங்களுடைய முன்னிலையில வந்து நீங்கள் வெளியிடலாம். எச். ராஜா.